நமஸ்காரம். kinchit தர்ம சந்தேகம் பகுதியில் ஒரு கேள்வி கேட்டிருந்தனர், பதில் சொல்லுகிறேன். யாருக்கேனும் தர்ம சந்தேகங்கள், ஆன்மீக கேள்விகள், இதிகாசங்கள், புராணங்கள், வாழ்க்கை நடைமுறைகள் இதிலெல்லாம் சந்தேகம் இருக்குமானால் kinchit dot org, K I N C H I T dot O R G, அதில் இருக்கக்கூடிய தர்ம சந்தேகம்ங்கிற செக்ஷன், அதில் போய் உங்களுடைய சந்தேகங்களை பதிவு செய்யலாம். அதற்கு இந்த என் பணியில் விடை கூறிக்கொண்டு வருகிறேன். இப்போ கேள்வி, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு விளம்பி வருஷம், இதே போல் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலும் விளம்பி வருஷம் வந்திருக்கும். அப்போ சுழற்சி முறையில் அறுபது ஆண்டுகள் வருகின்றன. நாம் இப்போ இந்த விளம்பிக்கும் போன விளம்பிக்கும் வேறுபாடு காட்ட வேண்டுமானால் ஆங்கில வருஷத்தோட சேர்த்து தானே சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஆங்கில கேலண்டருக்கு கிரிகோரியன் கேலண்டர்னு பேர். இது பதினெட்டாம் நூற்றாண்டில் பாரத தேசத்துக்கு வந்தது. அதற்கு முன்னால் வேறு கேலண்டர் தான் வைத்து கொண்டிருந்தோம். அதை பார்க்காமல் இந்த விளம்பி வருஷத்துக்கும் போன விளம்பி வருஷத்துக்கும் வித்தியாசம் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்லலாம். அப்படித்தான் சொல்லி கொண்டு இருந்தார்கள். நீங்கள் இப்போ பஞ்சாங்கத்தை பிரித்து முதல் ஆண்டு பார்த்த உடனேயே கலியுகம் தொடங்கி ஐயாயிரத்தி நூற்றி இருபது ஆண்டுகள் என்று போடப்பட்டுள்ளது. இந்த விளம்பி வருஷம் கலி பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபது. அப்போ போன விளம்பி இதிலேருந்து அறுபதை கழித்து கொள்ள வேண்டும். ஐயாயிரத்து அறுபது, அதிலேருந்து அறுபது கூட்டினால் ஐயாயிரத்தி நூற்றி இருபது. அதனால் நாம் எல்லாமே கலியுகத்தின் தொடக்கத்திலிருந்து தான் ஆண்டு கணக்கு கொள்கிறோம். கலியுகம் எப்போ பிறந்ததுங்கிறது கூட பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். கிருதயுகாதி, திரேதாயுகாதி, துவாபரயுகாதி, கலியுகாதி என்றெல்லாம் நாலு நாள் போட்டிருக்கும். எப்படி நம்ம மாசப்பிறப்புன்னு சொல்லுகிறோமோ, வருஷப்பிறப்புன்னு சொல்லுகிறோமோ, அதை போல கலியுகமும் பிறந்த நாள் உண்டு. அந்த பிறந்த நாள்லேருந்து இப்போ நாள் கணக்கு கூட வைத்திருப்பார்கள்.
ஐயாயிரத்தி நூற்றி இருபது வருஷங்கள், அதில் நூற்றி பத்தொன்பது முடிந்து விட்டது. அதை முந்நூற்றி அறுபத்தஞ்சால் பெருக்கிக் கொள்ளவும். எத்தனை நாட்களோ அத்தனை நாள்னு கணக்கு பண்ணித்தான் பஞ்சாங்கமே குறிப்பார்கள். அந்த நாள் கணக்கை போட்டுக்கொண்டால்தான் அந்தந்த வருஷ பிறப்பு மாச பிறப்பெல்லாம் கணக்கே போட வரும். அதனால் பண்டைய காலத்திலிருந்தே அந்தந்த யுகத்தினுடைய தொடக்கத்திலிருந்து தான் ஆண்டு கணக்கு. இன்னும் கேட்டால் திரேதாயுகத்தில் நடந்த இதிகாசம் ஸ்ரீ ராமாயண சரித்திரம். அதில் ராமன் பிறந்தார். அவருக்கு பட்டாபிஷேகத்துக்கு பன்னெண்டு வயசுக்கு பார்க்க ஆரம்பித்தார்கள். கல்யாணம் பன்னெண்டு வயசுக்கு நடந்தது. அப்புறம் இருபத்தஞ்சி வயசுக்கு பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறித்தார்கள். இதுக்கெல்லாம் எந்த வருஷம்னு சொல்லணும் இல்லையா? இப்போ நாம் கல்யாண பத்திரிக்கை போடச்சேவோ பட்டாபிஷேகம்னு பத்திரிக்கை போட்டாலோ இந்த விளம்பி வருடத்தில் இந்த மாதத்தில் இன்ன தேதியில்னு போடுவோம். ஆனால் இப்போ ராமனுடைய கல்யாணமோ ராமனுடைய அவதாரத்தையோ பார்த்தால் எந்த வருஷ பேரும் குறிப்பிடப்படவில்லை. அதனாலே இந்த அறுபது ஆண்டுக்குண்டான பெயர்கள்ங்கிறது ரொம்ப பழமையான காலத்திலிருந்து முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அது அப்படி காலப்போக்கில் பேர் இருந்தால்தான் புரிந்து கொள்ள முடியும்னு ஆகிவிட்டது. என்னால் இப்போ ஐயாயிரத்தி நூற்றி இருபது வருஷம், அதை இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சால் பெருக்கிங்கோ, எத்தனையோ லட்சம் நாட்கள் வரும் இல்லையா? அத்தனை லட்சம் நாட்கள்னு போட்டால் யார் ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? அதனால தான் பிற்காலத்தில் அப்படியே பெயர்கள் கொடுக்கப்பட்டன. இல்லைன்னா இப்போது நாள் கணக்கு தான் ரொம்ப வேலிட். சரி, நாள் கணக்கு வேண்டாம்னால் ஐயாயிரத்தி நூற்றி இருபதுன்னு ஆண்டு கணக்கு. நீங்கள் பழைய காலத்தில் பார்த்தால் ஆண்டு பேர் இருக்காது, எந்த மாசம்னு இருக்கும், எந்த நட்சத்திரம், எந்த திதி இருக்கும். தேதி கூட முக்கியமாக சொல்ல மாட்டார்கள். சுக்லபக்ஷமா கிருஷ்ணபக்ஷமா, எந்த திதி, இல்லை அந்த மாசத்துல எந்த நட்சத்திரம், இதை வைத்துக்கொண்டே தான் எல்லாமே கணிக்கப்பட்டது. அப்போ கணக்கு எழுதணும்னா என்னன்னு போடுவார்கள்? ஐயாயிரத்தி நூற்றி இருபதாவது வருஷம் பங்குனி மாதம் இன்ன வளர்பிறை தேய்பிறை இன்ன திதி என்று சொல்லலாம். அல்லது பங்குனி மாதம் இன்ன நட்சத்திரம்னு சொல்லலாம். மிஞ்சி போனால் பங்குனி மாதத்துக்கு தேதி சொல்லலாம்.
இப்போ ஆழ்வார்களுடைய அவதாரத்தை பற்றி திவ்யசூரி சரிதம்னு சொல்லுகிறது. அங்கே எல்லாமே துவாபர யுகம் தொடங்கி இத்தனாவது வருஷத்தில் பொய்கை ஆழ்வார் அவதாரம் என்று தான் இருக்கும். கலியுகம் தொடங்கி இத்தனாவது வருஷத்தில் நம்மாழ்வார் அவதாரம், இப்படியே தான் சொல்லியிருப்பார்கள். ஆனால் பிற்காலத்தில் பிற்காலம், ஏன்னா அது எழுதப்பட்டதெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், அப்போதெல்லாம் இந்த ஆண்டு பெயர் ஓரளவு நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதனால் ஆங்கில கேலண்டருடைய சம்பந்தம் இல்லாமல் ஆண்டு குழம்பி போகும்னு நினைக்க வேண்டாம். இந்த பேரே இல்லாட்டா கூட கலி பிறந்து இத்தனை ஆண்டுகள் அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். அது இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறதே. ஏன்னா மூணு லட்சத்து அறுபதாயிரம் ஆண்டுகள் ஆனால்தான் பிரதான கலி முடிஞ்சு சந்தி வரும், யுகசந்தி. மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் முடியணும். அப்பதான் கலியினுடைய பின் சந்தி முடியும். அப்புறம் கிருத்தயுகத்தினுடைய முன் சந்தி, அப்புறம் கிருத்தயுகம். அந்த சமயத்துக்கு அந்த கேலண்டர் படிக்கு கிருத்தயுகத்திலேருந்து தொடங்கி நாள் கணக்கு வருடக்கணக்கு சொல்லுவார்கள். சரி, இது புரியுறது. அப்ப எங்களுக்கு கலியுகத்திலேருந்து நாள் கணக்கு சொன்னீர், கிருத்தயுகத்திலேருந்து தெரிய வேண்டாமானால் தெரிஞ்சுக்கலாமே. கிருத்தயுகத்துக்கு எத்தனை ஆண்டுன்னு கணக்கு இருக்கு, திரேதாயுகத்துக்கு இருக்கிறது. சரி, அது கூட சொல்லலாம். நாலு யுகமும் சேர்ந்து ஏதான கணக்கு தெரியுமானால் தெரியுமே. இது இப்போ இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்தில் உள்ளோம். நாலு நாலு யுகமாக சேர்ந்தால் சதுர்யுகம். இப்போ நாம் இருக்கிறது இருபத்தெட்டாவது சதுர்யுகம். சரி, அது எத்தனைக்குள்ளேன்னு தெரியுமா என்றால் தெரியுமே. பிரம்மாவனுடைய ஒரு பகலில் எழுபத்தோரு சதுர்யுகங்கள் வரும். பிரம்மாவனுடைய ஒவ்வொரு பகலுக்கும் பேர் வச்சிருக்கார்கள். இப்போ நாம் இருக்கிற பகலுக்கு ஸ்வேதவராக கல்பம்னு பேர். ஸ்வேதவராக கல்பத்தில் பதினாலு மனுக்கள் ஆழ்வார்கள். அதில் நாம் இருக்கிறது இப்போ வைவஸ்வதர மன்வந்தரம். அந்த வைவஸ்வத மன்வந்தரத்திலே எழுபத்தோரு சதுர்யுகங்கள் வரும். அதில் இப்போ இருபத்தெட்டாவது சதுர்யுகம். அதனாலே நம்முடைய பஞ்சாங்கம், நம்முடைய கேலண்டருங்கிறது அசைக்க மாட்டாதது. மற்றதெல்லாம் ஏதோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷத்துக்கு தான் கணக்கு சொல்ல தெரியும். நமக்கு வேணும்னா ரெண்டு கோடி வருஷத்துக்கும் சொல்ல தெரியும். அவ்வளவு தூரம் கணக்கில் புலிகளாக விளங்கினார்கள். தப்பே ஆகாது. அதனால் தாராளமாக நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்தாலே போதும். வேற எந்த கேலண்டரும் அவசியம் கூட இல்லை. சரி, உலகத்தோடு ஒட்டி இருக்கணுங்கிறதுக்காக எல்லாம் செய்யப்படுகிறதே தவிர கண்டிப்பாக அதை சார்ந்து நாம் பார்த்து தான் நாள் தெரிஞ்சுக்கணுங்கிற தேவையில்லை.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.